Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க, இபி ஃப்ரீ சர்வீஸு, போரு தொட்டியோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் செஞ்சேரிப்புத்தூர் ஏரியா இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. கிழக்கு பார்த்துருக்குதுங்க. தொட்டி வருங்க, அருமையான தொட்டிங்க. ஃப்ரீ சர்வீஸுங்க. ஒரு போர் இருக்குதுங்க. தொட்டிங்க, ஃப்ரீ சர்வீஸு, போர் எல்லா வசதியும் இருக்குது. பிஏபி பாசனம் இருக்குதுங்க. பக்கத்துலேயெல்லாம் பாருங்கள், சுற்றியுமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. உங்களுக்கு இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க. நாளைக்கே நீங்கள் வாங்கி விவசாயம் பண்ணாலும் பண்ணலாங்க. தண்ணி இருக்குதுங்க. அருமையான ஏரியாங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் தான் வருங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க இந்த பூமிக்குங்க. ஒரு சைடு மட்டும் நீங்கள் ஃபென்சிங் பண்ணால் வேலை முடிஞ்சு. மூணு சைடு ஃபென்சிங் இருக்குதுங்க. இதுதான் வியூ, பூமியோட வியூங்க. இந்த ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி கிடைக்குங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. மண் சூப்பர் மண்ணுங்க. தண்ணியோடு நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.